இள வயதிலேயே முகங்கள் எல்லாம் வந்து சுருங்கி போயிடுது, கண்ணுக்கு கீழே எல்லாம் வந்து அந்த சதை வந்து தொங்கியது போல் இருக்குது, இது எதனால் நடக்குது அப்படின்னு கேட்டாங்க. உங்களுக்கு கூட சில காணொலிகளில் பார்க்கும்போது அதே மாதிரி கண்கள் வந்து கீழே சதையெல்லாம் தொங்குவது போல் இங்கே சுருக்கங்கள்லாம் இருக்கிறது போல் இருக்குது, இந்த வயதிலேயே உங்களுக்கு ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கான அனுபவம் எதனால் நடந்தது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். மனம் எந்த அளவுக்கு வந்து நமக்கு சக்தியானதாக இருக்குதோ அந்த அளவுக்கு உடலும் நமக்கு சக்தியானதாக இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையும் ஆரோக்கியமானதாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ மனதை நாம் எந்த அளவுக்கு நம்ம பக்குவத்தில் வச்சுக்கிட்டு அது நமக்கான சக்தியாக நாம் பயன்படுத்திக்கிறோமோ அன்னைக்கு உடலில் எந்த நோயுமே வராது, அதுவே மிகப்பெரிய ஆற்றலாக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அனுபவித்ததுனால தான் இந்த உணவை தவிர்த்து வாழலாம் அப்படிங்கிற ஒரு வாழ்வியலில் வாழ முடிஞ்சுது. அது ஏன்னா மனதை அறியாமலும் உடலை பக்குவப்படுத்தாமலும் மனதையும் உடலையும் ஒன்றுபடுத்தாமலும் எந்த ஒரு பயிற்சி செய்தாலும் அது நமக்கு முழுமை அடையாது. அதனால் மனம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி நமக்கு சக்தியாக மாற்றணுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த உடல் என்றைக்குமே வந்து எந்த விதத்துலேயும் பாதிப்பு ஏற்படாது. சில நேரம் உள்ள வயோதிகம் ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் அப்படின்னா அதிகப்படியான நம்மளுடைய உடலிலிருந்து சக்தி இழப்பு, இதுக்கு உடலுக்கான சக்தி இழப்பு அப்படிங்கிறது உணவின் மூலியமாக அதிகப்படியான அலைச்சல் இது போல் நிறையா ஏற்படுவது காரணம் இருக்கும். ஆனால் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மனம் எந்த அளவுக்கு வந்து கஷ்டப்படுகிறதோ, மனம் எந்த அளவுக்கு வேதனை அடைகிறதோ, அப்போ அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் சொல்லுவோம் இல்லைங்களா. அகம் உள்ள அகத்தில் மனம்ங்கிறது வந்து அகத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், உருவம் இல்லாதது. இந்த உருவம் உள்ள உடலை எப்படி ஆட்டி படைக்கிறதுன்னு பார்த்தீங்களா, கண்ணு காது மூக்கு வாய் அப்படின்னு நான்கு புலன்கள் ஒவ்வொரு பக்கமும் சிதறிக்கிட்டு இருக்குது ஆசையில். இதை இயக்கிறது மனமாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் தனித்தனியாக போயிட்டுருக்கிறத மனம் வந்து மொத்தமாக அனுபவிச்சுட்டு இருக்குது. அதனுடைய பாதிப்புக்கு நாம் காரணமாயிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த நான்கு புலன்களும் இந்த மனம் என்கின்ற ஒரு லக்கானாக நம்ம கடிவாளத்தில் நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த நான்கு புலன்களும் சிதறாது. அப்படின்னா லக்கானை நம்ம கையில் பிடிச்சிக்கிட்டது போல், மனதை நம்ம பிடிச்சிக்கிட்டது போல், மனதை நம்ம இயக்க கற்றுக்கிட்டோம்னா இந்த நான்கு புலன்களால் நமக்கு எந்த விதத்தில் பாதிப்பு வராது. ஸோ மனம் எப்போ பலவீனம் ஆகுதோ அப்போ உடலில் பாதிப்பு வரும், முகத்தில் மிகப்பெரிய வாட்டம் ஏற்படும். அப்போ தான் முக சுருக்கங்கள், இந்த மாதிரி முதுமை தோற்றங்கள் இதெல்லாம் நிறையா ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் பித்தம் உடம்பெல்லாம் அதிகமாக சுரக்கும். அப்போ கபால உஷ்ணம் ஏற்படும், தலைமுடி நரைக்கும், முகங்கள் எல்லாமே வந்து வறண்டு போன தோற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் நான் வந்து அனுபவிச்சிருக்கிறேன் நான். ஸோ எனக்கு ஏன் அவங்க கேட்டது இந்த கண்கள்கிட்ட வந்து இந்த இடத்துல வந்து சுருக்கமாக வருது, கண்கள் இந்த இடத்துல வீங்கின மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்காங்க.
நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, எனக்குடைய தூக்கத்தின் அளவு வந்து இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிறேன். என்னுடைய அதிகப்படியாக என்னுடைய தூக்கம் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்க்கை அப்படின்றது 36 மணி நேரம் இது வரைக்கும் நான் கடந்திருக்கிறேன். ஒரு பெரிய விஷயம். ஆனால் இது திட்டமிட்டெல்லாம் நான் நடக்கலை. எப்படி உணவு இல்லாமல் வாழலாம் அப்படிங்கிற வாழ்வியல் இயற்கையாக நடந்ததோ அதே போல தான் இந்த 36 மணி நேரம் தூங்காமல் இருக்கக்கூடியது அப்படின்றது ஒரு இயற்கையாக நடந்த ஒரு விஷயம். ஏன்னா கொஞ்சம் பணிகள், அந்த பணியில் மனசை பக்குவமாக வச்சுக்கிட்டு உடம்பையும் மனசையும் ஒன்றுபடுத்தி செய்யக்கூடிய பணியில் மட்டும் கவனம் செலுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த தூக்கத்திலிருந்து கொஞ்சம் ஓய்வு கிடைத்தது. ஆனால் உண்மையை சொல்கிறேன், அனுபவித்த அனுபவத்தை சொல்கிறேன், சாப்பிடாம கூட கொஞ்ச காலம் இருந்துடலாம் அப்படின்றவங்க கூட தூக்கம் இல்லாமல் இருந்துடலாம்னு சத்தியமாக இருக்கவே முடியாது அப்படிங்கிறத அந்த தருணத்தில் வந்து நான் ரொம்ப அனுபவித்தேன். வார்த்தையில் சொல்லவே முடியாது. உடம்பு அவ்வளோ பலவீனமாயிரும். அதாவது நம்மளால் நிற்க கூட முடியாது தூக்கம் இல்லை அப்படின்னா. அந்த அளவுக்கு நான் வந்து அனுபவப்பட்டிருக்கேன். இது ஏதோ என்னுடைய பயிற்சியினாலையும் நான் செய்து கொண்டு இருக்கக்கூடிய யோக பயிற்சியினாலையும் சில மருந்துகள் மூலியனாலும் எனக்கு உடலுக்கு பலம் கிடைத்ததன் காரணமாக அந்த 36 மணி நேரம் தூங்காமல் இருக்கிறதுக்கு முடிஞ்சது அப்படிங்கிறத அப்புறம் தான் நான் உணர்ந்துக்கிட்டேன். இப்போ எனக்கு கொஞ்சம் மருந்து செய்யக்கூடிய பணிகள், இது மாதிரி நிறைய இயற்கை ஆராய்ச்சி வாழ்வியல் இப்படிங்கிற பணிகளை என்னை ஈடுபடுத்திகிட்டு இருக்கிறதுனால எனக்கு அதில் கொஞ்சம் தூங்கக்கூடிய காலங்கள் வந்து குறைவாக ஆயிடுச்சு. இப்போ அதிகபட்சமாக என்னுடைய 3.5 மணி நேரம், அதிகபட்சமாக 4 மணி நேரம் தான் ஒரு நாளைக்கு தூக்கம் அப்படிங்கிறது நான் இருந்துகிட்ருக்கேன். அப்படிங்கிறதுனால தான் அப்புறம் காலையில் எழுந்திரிச்சிட்டோன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த பதிவுகள் போடுவேன். அப்போ பார்க்கும்போது தான் எப்படி இருக்கும்னா, தூக்கம் ரொம்ப குறைவாக இருக்கிற நேரத்தில் கொஞ்ச நேரம் தூங்கி அப்படி எந்திரிச்சு வந்துட்டு நான் பதிவு போடும்போது பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நல்லா சுருக்கமாகும், இந்த இடத்துல நல்லா வந்து சதையெல்லாம் தொங்குவது போல் வயதான தோற்றத்தில் இருப்பது போல் நிறைய தெரியும். இதே வந்து ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் கழித்து நல்லா சாப்பிட்டு கொஞ்சம் எல்லாம் ரிலாக்ஸ் ஆகி கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு அப்புறம் நான் பதிவு போடுற மாதிரி போட்டிருந்தேன் அப்படின்னா அந்த மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சிருக்காது. இதுதான் எனக்கு ஏற்படுற. இன்றைக்கி நீங்கள் பாருங்கள், அந்த அளவுக்கு பெருசாக இருந்திருக்காது. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரத்துக்கு மேலே நான் தூங்கியிருக்கிறேன். அதனால் அந்த தூக்கம் வந்து எனக்கு வந்து ஒரு போதுமான சக்தியை எனக்கு கொடுத்துருக்குது. அதுதான் உண்மை. அப்போ தூக்கம் குறைவாக ஏற்பட்டதனால் எனக்கு ஏற்பட்ட மாற்றங்கள் தான் இந்த முகத்தில். அப்போ இதையே மனதை நீங்கள் வந்து பக்குவமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது மனம் நம்ம இது வரைக்கும் நம்ம தூங்கிட்டு இருக்கோம் எப்படின்னா உடம்பு தான் தூங்கிட்டு இருக்கே தவிர மனசு தூங்கவே இல்லை. என்னைக்கு மனசு நமக்கு தூங்குதோ அன்னைக்கு இந்த உடல் 24 மணி நேரத்தில் 1 மணி நேரம் மனசுக்கு ஓய்வு கொடுத்துட்டிங்கன்னா 23 மணி நேரமும் நம்ம ஓடிக்கிட்டே இருக்கலாம் அப்படிங்கிறத நான் இதில் கற்றுக்கிட்டேன். ஏன்னா நம்ம அந்த பாரம்பரிய மருத்துவ முறையில் நம்ம இருந்துகிட்ருக்கிறனால அதற்கேற்ற மருந்து முறைகளையும் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இந்த மனசை எப்படி ஓய்வுபடுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம அனுபவத்தில் கற்றுக்கிட்டதுனால அதை வாழ்வியலாக பழகும் பொழுது மனம் நீங்கள் வந்து 1 மணி நேரம் ஓய்வு கொடுத்துட்டிங்கன்னா மீதி நேரம் முழுக்க நல்லா நல்ல சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஓடிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இது மனதினால் கிடைக்கக்கூடியது. நம்ம பயிலரங்கத்தில் வரவங்க பல பேர் இதை அனுபவிச்சே சொல்லியிருப்பாங்க. இதுதான் அதனுடைய ரகசியம். அதனால் தூக்கம் என்பது மிக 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 முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா முகம் வாடுது அப்படின்னா மனம் பலவீனமாக இருக்குது, உடல் சோர்வாக இருக்குது, உடலுக்கு தேவையான சக்தி இல்லாமல் இருக்குது, மனதுக்கு தேவையான சக்தி இல்லாமல் இருக்குது. இதெல்லாம் பல காரணங்களாக இருக்கும். அப்படிங்கிறப்ப இளமையிலேயே முதுமையான தோற்றம் ஏற்படுவதற்கு நம்ம பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ எனக்கு இந்த அன்பர் கேட்ட கேள்வியில் ஏன் முகங்கள்லாம் சுருக்கமாக இருந்தது, கண்கள்கிட்ட வீங்கி இருக்குன்னா இதுதான் காரணம். எனக்கு தூக்கம் குறைஞ்சிருச்சு, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தூக்கம் குறைஞ்சிருச்சு, அதனால இது ஏற்பட்ட நிலை தான் இது. இதை பயிற்சியை எடுக்க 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 கொஞ்சம் பக்குவம் அடையும் போது இதுவும் சரியாயிரும் அப்படிங்கிறத நம்பிக்கை. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தருணத்துலேயும் இதை நாம் எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னா, கற்றாழை இருக்கு இல்லைங்களா, அந்த கற்றாழையை தினந்தோறும் நீங்கள் வந்து முகத்துக்கு போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா கூட இந்த மாதிரி சுருக்கங்கள் ஏற்படுவது எல்லாமே சரியாக போயிடும். இதையும் நான் அனுபவிச்சேன். நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்க அந்த கற்றாழை ஜெல்லை நிறைய அன்பர்கள் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. அதில் எவ்வளோ மாற்றம் வருது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் அதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கும் பொழுது அதிலிருந்து நிறைய ஆரோக்கியமான நல்ல முன்னேற்றங்கள்லாம் நிறைய தெரியுது. முகம் பிரகாசிக்கிறது, இந்த மங்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், இதெல்லாம் போகிறது, இந்த சுருக்கங்கள் எல்லாம் சரியாகுது, அந்த தோல் வறட்சியாக இருக்கிறது சரியாகுது, அந்த கண் இப்படி வீங்கி தொங்குன மாதிரி இருந்தக்கூடியது இதெல்லாம் வந்து குறையிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இந்த கற்றாழையை பயன்படுத்தும் போது நமக்கு ஒரு பலமாக கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ஒரு புது அனுபவமாக இந்த நேரத்தில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்.